சற்று முன் வெளியான தகவல். ஓய்வூதியதாரர்களுக்கு இருபது சதவீதம் முதல் நூறு சதவீத கூடுதல் ஓய்வூதியம், அரசின் புதிய வழிகாட்டுதல், முக்கிய அப்டேட். அதாவது மூத்த குடிமக்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி கிடைத்துள்ளது. இது அவர்களுக்கு கிடைக்கும் கூடுதல் ஓய்வூதியம் தொடர்பாகும். ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை கூடுதல் ஓய்வூதியம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சிசிஎஸ் விதிகள். மத்திய அரசு எண்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்தின் பலனை வழங்கும். பணியாளர், பொதுத்துறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் சமீபத்திய அறிவிப்பின்படி, கருணை உதவித்தொகை என்ற பெயரில் மத்திய அரசு இந்த ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்கும். எண்பது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட மத்திய அரசு பணிகளிலிருந்து ஓய்வு பெற்ற தகுதியுள்ள மத்திய அரசு பணியாளர்கள் இந்த கூடுதல் ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்கள். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் வயதை பொறுத்து கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கருணை ஊதியம் தொடர்பான வழிகாட்டுதல்களை அரசு வெளியிட்டுள்ளது. முழு லிங்க் கீழே கிளிக் பண்ணி பாருங்க.